வணக்கம், Banumathy Guru கிச்சன்லேருந்து பானுமதி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல சூப்பரான ஒரு ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். வெந்தயக்கீரை வச்சு ஒரு கீரை சாதம். இந்த வெந்தயக்கீரையை விட ஸ்பெஷல் என்னென்னா, இதுக்கு போட போகிற அரிசி. இது வந்து தூயமல்லி அரிசின்னு பேர். இது வந்து பாரம்பரிய வகை அரிசி, அந்த வகையை சார்ந்த அரிசி. இது ரொம்ப அப்படியே எவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள், மினு மினு மினுன்னு அப்படியே மல்லிப்பூனா தூய மல்லின்னு பேர், மல்லிப்பூ மாதிரி இருக்கும் அப்படியே சாதம். இது வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகம் இதில் வந்து. இதை வச்சு நம்ம இந்த ஒரு இதை வந்து சாதம், கீரை சாதம் பண்ண போகிறோம். சப்போஸ் இது இல்லைன்னா நம்ம நார்மல் அரிசியில் கூட பண்ணலாம். ஆனால் இது வந்து extra taste, extra health benefits இருக்குது. இதில் நம்ம இப்போ பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இங்கே வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து நம்ம ஒரு 1 hour ஊற போட்டுக்கணும். பாரம்பரிய அரிசி எல்லாமே கொஞ்சம் ஊற போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இந்த அரிசியை நான் ஒரு 1 hour ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சாதம் வடித்து செஞ்சால் நல்லா இருக்குன்றதுனால நான் வந்து குக்கரில் வைக்காமல் இப்போ சாதம் வடித்து செய்ய போகிறேன். இதுக்கு வந்து 1க்கு 3 அரிசி 1ன்னா இதில் வந்து நான் வந்து 200 ரைஸ் எடுத்துகிட்ருக்கேன். அந்த தூய மல்லி அரிசி எடுத்துகிட்ருக்கேன். அதை வந்து 1 hour ஊற போட்டு இது இப்போ கழுவி ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து 1:3 இப்போ சப்போஸ் கொஞ்சம் கஞ்சிமாக இருந்தால் வடித்து எடுத்துக்கலாம். 1:3 இப்போ நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து இது சாதம் ஆகட்டும். சாதம் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறமா தான் நம்ம இந்த கீரை சாதத்துக்கு தேவையானது நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பாருங்கள், தேங்காய் அதிகமாக வேணும். ஒரு மூடி தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மூடி தேங்காய், கொஞ்சம் மிளகாய், ஜீரகம், இதை மூணையும் வறுத்து அரைச்சிக்க போகிறோம். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் கண்டிப்பாக வேணும். இதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோம். இந்த கீரையை வந்து நாங்கள் பாருங்கள் இது மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் இந்த மாதிரி நெருக்கிக்கலாம். ஒரு கட்டு கீரை இது. இதை வந்து நம்ம நெருக்கி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம அதுக்கப்புறம் தாளித்து வறுத்து அரைச்சி அதை போட்டு இந்த ரைஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றது சாதம் ஆறதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், சாதம் வந்து அழகாக வெந்திருக்கு பாருங்கள். தூய மல்லி அரிசி நல்லா பாஸ்மதி ரைஸ் மாதிரி ஆயிருக்கா, நல்லா தெரியுதுங்களா? இதை நம்ம வந்து கொஞ்சம் வடிச்சிக்கலாம். இதை ஏன் என்னென்னா இதை வந்து நம்ம கஞ்சி வடிச்சிட்டோம்னா பாருங்க, இது அப்படியே இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கஞ்சி எப்படியே வந்துடும். இதில் இந்த கஞ்சியே இதில் இப்போ வடிக்கிறோம் அப்படின்னா இந்த கஞ்சியில் வந்து அவ்வளோ சக்தி இருக்குது, அவ்வளோ டேஸ்ட் இருக்குமா இந்த தூயமல்லி அரிசியில் மட்டும். இந்த கஞ்சியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதை குடித்து பார்த்தாக்க நம்ம இளநீர் குடித்தா எவ்வளோ டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்குமா இந்த கஞ்சி. நம்ம இதுக்கு எதுவுமே சேர்த்துக்காமல் இப்படியே குடிக்கணும். குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும் இதில். இதை வேஸ்ட் பண்ணுறது வேண்டாம். இதை நம்ம வீட்டில் யாராவது இதை ஹெல்த், அதாவது ரொம்ப வந்து இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி இது. இந்த கொரோனா டைம்லலாம் இம்யூனிட்டி பவரே இல்லாமல் தான் நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆச்சு. அந்த இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடியது இது. நம்மளுக்கு யாருக்காவது ரொம்ப சரி சரி நம்ம யாருக்காவது ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, ரொம்ப சக்தியே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த ரைஸை வந்து நம்ம தொடர்ந்து கொடுக்கும்போது நல்ல ஒரு பாருங்கள் சாதம் பாருங்கள் பொல பொலன்னு எப்படி நல்லா கஞ்சி இதில் வந்து பாருங்கள் கஞ்சி வடித்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் 3 டம்ளர் 1:3 போட்டேன். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 டம்ளர் கஞ்சி வந்திருக்கு. இதை வந்து பாருங்கள் சாதம் வந்து எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது இப்போது வடித்த உடனே இந்த இதில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறிச்சுன்னா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இது கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையானதை நம்ம பார்க்கலாம். இந்த கீரை சாதத்துக்கு சாதம் தனியாக வடித்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து மெயின் ஐட்டம் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். இது வந்து நல்லெண்ணெய் தான் நான் போட்டிருக்கேங்க. இதயம் நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் ஏன் போட்டிருக்கோன்னா நல்ல ஒரு வாசனை, உடம்புக்கு நல்லது. போட்டுட்டு ஜீரகம், இந்த மிளகாய் ஒரு 3, அதுக்கப்புறமா இது மெயின் அவ்வளோதான். இது வந்து தேங்காய். தேங்காய் நல்லா ஒரு மூடி தேங்காய் வேணும் இதுக்கு. தேங்காய் போட்டு இதை வறுத்து இது நல்லா வறுத்துட்டு ஒரு நிமிஷம் தேங்காவை நல்லா வறுத்துட்டு இதில் வந்து இந்த மிளகாத்தூள் ஒரு இதில் நம்ம பச்சை மிளகாய் கீரை வேகும்போது சும்மா ஒன்று போட போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மிளகாவும் நம்ம போடுற அரிசிக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் வந்து இதுக்கு வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது இவ்வளோ ஆனதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன் இதில். இப்போது நல்லெண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு, மஞ்சப்பொடி, கடுகு நல்லா பொரியுது. இப்போ நம்ம உளுந்து போட்டுக்கலாம். இதோடையே கொஞ்சம் முந்திரி. முந்திரி வந்து ஆப்ஷனல், நம்ம டேஸ்ட்டுக்காக போடுறது தான். ஆனால் அது ஒரு நல்லா இருக்கும். அந்த சாதம் கிளற சாதம்ன்றதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் முந்திரி போட்டாக்க. அப்படி முந்திரி போடுறதுக்கு வீட்டில் டக்குன்னு உடனே கிடைக்கலன்னா கடலை, நிலக்கடலை கூட போட்டுக்கலாம் இதில். நல்லா நிதானமாக சிம்மில் வச்சு நல்லா உளுந்தும் முந்திரியும் நல்லா ஒரு கோல்டன் கலர் வர்ற மாதிரி செஞ்சாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கு உடனே சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி தான் போட்டிருக்கேன். அதில் சின்னதாக கீரி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஒரே ஒரு நிமிஷம். எல்லாமே டைம் ஆகாது, எல்லாம் ஒவ்வொரு 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் தான். முந்திரியும் உளுந்தும் நல்லா செவந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டதாச்சு. பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயமும் போட்டாச்சு. அது கூட ஃப்ரை ஆயாச்சு. அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, தேங்காய், சீரகம், மிளகாய். ஒரு வீட்டில் எந்த மாதிரி வெரைட்டி மிளகாய் இருக்கோ அது போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அனல் ஜாஸ்தி பண்ணிவிட்டு சிம்லேருந்து கொஞ்சம் ரைஸ் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் லைட்டாக தொக்கு மாதிரி நல்லா வரட்டும். வதக்கி விட்டாச்சு. ஒரு ட்ராப் தண்ணி இல்லை. இப்போது நம்ம கீரையை இதோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே தான் கீரை வந்து நல்லா அதில் அப்படியே ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி வேக வைக்கணும். நம்ம வதக்கிறதுலையே கீரை வெந்துடும். நம்ம வந்து வதக்கி கொடுத்துட்டே தான் இருக்கணும். நம்மளுக்கு இது ஆயில் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம், இல்லை போதும் அப்படின்னா விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் ரைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த சூட்லேயே வந்து நல்லா கீரை வந்து வெந்துடும். நம்ம அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வதக்கி வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் சால்ட் சேர்த்துடலாம். சால்ட்டுக்கு இந்த சால்ட்டு பத்தாது, ரைஸ் போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகி கீரை நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், சாதம் நல்லா ஆறி இருக்குது. சாதம் எப்படி இருக்குது பாருங்கள், தூய மல்லி அப்படி மல்லிப்பூ மாதிரி உதிர உதிராக சூப்பராக வந்திருக்கு இல்லைங்களா? நார்மல் ரைஸுலேயும் செஞ்சாலும் ஓகே, இது இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த தூயமல்லி சாதத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அதனால நம்ம இன்னும் கீரையோடு சேர்ந்து அது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்ல இம்யூனிட்டி. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, குழந்தைங்களுக்கு வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து தேவைப்படுது. இந்த தூயமல்லி ரைஸில் வந்து நம்ம செஞ்சு சாதம் கொடுக்கும்போது குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்ருவாங்க. கீரைக்கு கீரையும் போகும், அந்த ரைஸும். இதுக்கு கொஞ்சம் நம்ம உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு கலரிடலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா கீரையும் செஞ்சாலும் இந்த வெந்தயக்கீரையில் வந்து இது வந்து இந்த மாதிரி செய்யும் போது இது வந்து டேஸ்ட் அதிகம் இதுக்கு. தேங்காவும் நிறைய சேர்ந்துருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு இது மாதிரி கீரை சாதம், வெந்தயக்கீரை சாதம், இதையும் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எவ்வளோ ஒரு அருமையான சாதம் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்து நம்ம சாப்பிட்டா ரொம்ப நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், நல்லா இருக்கும் உடம்புக்கு. அதான் சொல்லப்போனால் இது வந்து தூய மல்லி அரிசியில் செஞ்சது. இது வந்து ஆக்சுவலாக சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே அந்த கிளைசமிக் இண்டெக்ஸை வந்து குறைக்கக்கூடிய ஒரு அரிசி இது. அதை விட அதுதான் இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி. இதோடைய கஞ்சியும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதையும் நம்ம குடித்தோம்னா அதுவும் ஒரு நல்ல டேஸ்ட்டு, அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. சப்போஸ் இது வடிக்க தெரியாதவங்க குக்கரில் கூட வேக வச்சு இதே மாதிரி நீங்கள் சாதம் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நீங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருங்க. நெக்ஸ்ட்டு ரெசிபி நல்ல ரெசிபியோடு உங்களை மறுபடியும் பார்க்குறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.